பிள்ளைங்களா, நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன், கேளுங்க. இன்னும் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல. நான் ஒரு சின்ன கதை தான், ஒரு கதை சொல்ல போகிறேன். காக்கா குருவி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு காக்காயும் குருவியும் பக்கத்து பக்கத்தில் கூடு கட்டி அதில் குடியிருந்துருக்குறாங்க. அப்படி குடியிருந்திருக்கும்போது இந்த குருவி வந்து சுறுசுறுப்பாக டெய்லியும் போய் அதுக்கு தீனி அதுக்கு வேணுங்கிற இரையை தேடிக்கிட்டு வந்துடும். ஆனால் இந்த காக்கா ஒன்று இருக்குது வேறு. இந்த சோம்பேறி நாய்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஊரை சுற்றிக்கிட்டே இருந்துட்டு எப்படியோ வயிறு ரொம்பினா போதும்னு. அது மாதிரி அந்த காக்கா என்ன பண்ணு தெரியுமா? அப்படியே எங்கேயுமே போகாது, வெளியிலேயே இறத்தடே ஓடாது. இந்த குருவி கொண்டாந்து வச்சுப்புட்டு அதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுப்புட்டு மறுக்க இறத்தேட போயிடும். அப்படி இருக்கையில் இந்த காக்கா என்ன செய்யும், அந்த குருவி போன நேரம் பார்த்து அங்கே இருக்கிற போய் தீனி எல்லாம் இந்த காக்கா தின்னு விடும். இதை ஒரு நாள் குருவி வந்து பார்த்துருக்குது. குருவி வந்து பார்க்க செம்ம கோபம் குருவிக்கு. அப்புறம் இந்த காக்கா ஓடியே போயிருச்சு. அந்த தின்னுவிட்டு அந்த குருவி சட்டியை உடச்சும் வச்சு ஓட்டையெல்லாம் பிச்செறிஞ்சிட்டு இப்போ ஓடியே போயிருச்சு காக்கா. காக்கா ஓடியே போயிட இந்த குருவி வந்து பார்த்துட்டு அப்படியே பயங்கர கோபத்தில் எங்கே இருந்தாலும் இன்றைக்கி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி போயிருக்குது. ஒருத்தர் ஏற ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஒரே இருக்காரா ஒரே இருக்காரா, ஒரு காக்கா ஒன்றுங்க போச்சுங்களா, ஒத்த காக்கா பார்த்தீங்களான்ட்டு இருக்கிறாங்க. அவர் நான் பார்க்கலையுமா, நான் ஏறு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், காக்காயெல்லாம் பார்க்கல அப்படின்ட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டே இருக்காரே ரெண்டே இருக்காரே ஒரு கருங்காக்காயை கண்டீங்களா அப்படின்ட்டு இருக்குது. நான் பார்க்கலம்மா, நான் ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்டிருக்குது. அப்புறம் மூணாவது ஏறு ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாரு ஒருத்தர். அவர்கிட்ட போய் ஒரு மண்டைக்காக்காயை பார்த்தீங்களா, கருங்காக்காயை பார்த்தீங்களா அப்படின்ட்டு அவர் இல்லைன்ட்டுருக்கிறார். இப்படியே 10 பேர்த்தையும் போய் கேட்டிருக்குது. 10 பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன செஞ்சுருக்குது இந்த குருவி, அங்கே பார்க்க அந்த காக்கா தின்னு விட்டு போய் ஒரு மரத்தில் நல்ல நிழல்ல அப்படி நல்லா சொகுசாக தின்னு விட்டு அப்படியே தூங்கிட்டு உட்காந்துருந்துருக்குது. போய் இந்த குருவி பார்த்தது வேறு அந்த காக்காயை. காக்காயை பார்த்து அதும்போட குடுமையை பிடிச்சி ஆட்டாட்டுன்னு ஆட்டி அடி இடி நடிச்சு, இனிமேல் இந்த திருட்டு புத்தி உனக்கு தேவையா, இனிமேல் இந்த மாதிரி செய்வியா அப்படின்னு சொல்லி அந்த காக்காயை போட்டு அந்த அடி அடிச்சிருக்குது. அடித்து வீட்டுக்கு இழுத்துக்கிட்டு வந்திருக்குது. இந்த என்னோட வீட்டை நீ தான் இப்படியெல்லாம் சேதம் பண்ணினியா, எனக்கு என்னோட வீடு எப்படி இருந்ததோ அதே மாதிரி பழைய மாதிரி என்னுடைய வீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த காக்காயை போட்டு திட்டி அடித்து அந்த காக்கா சாமி சாமி இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நான் இதிலிருந்து மற்றவங்களாட்ட உட்காந்து சாப்பிட மாட்டேன், நல்லா சொரணையாக சுறுசுறுப்பாக இனிமேல் உழைச்சி சாப்பிட்ற, என்னை உற்று உற்றுன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிச்சான். அதுக்கு பிறகு இனிமேல் என்ன செய்யறது, இந்த கெஞ்சி கெஞ்சுதேன்னு இந்த குருவி பாவம் மன்னிச்சு அந்த காக்காயை விட்டுதா.
அதிலிருந்து இந்த காக்கா இப்போ புத்திசாலித்தனமாக தினைக்கும் உழைச்சி அதனோட வயிற்றுக்கு இரை தேடுதா. குழந்தைகளே, நீங்களும் என்றைக்குமே நல்ல வழியில் தான் போகணும், உண்மை பேசணும், நல்லபடியாக இருக்கணும், உழைக்கணும். உழைச்சி எல்லாம் பாராட்டுற மாதிரி நீங்கள் முன்னேறணும். இந்த கதைக்கு இன்னொரு கதையோடு இருக்குது. எப்படின்னா, நல்ல ஆனவங்களுக்கு, அறிவு உள்ளவங்களுக்கு புத்தி சொன்னால் அதை டக்குன்னு எடுத்துக்குவாங்க. இப்படி ஒன்றுமே தெரியாத, ரெண்டும் தெரியாத கூமுட்டை இருக்குது பாரு, அதுகளுக்கெல்லாம் அறிவுரை சொன்னோம்னா நாம் இருக்கிற இடத்தையும் இழந்துட்டு போயிடணும். அதான் உண்மை. அதனால இந்த கதையை கேட்டு எல்லாம் புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்குங்க. நன்றிம்மா.